ஓம் மகா கணபதியே நமக. குரு வாழ்க, குருவே சரணம். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த வீடியோ மூலியமாக இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டிற்கான ஆவணி மாத ராசி பலன்களை பார்க்க இருக்கிறோம். குறிப்பாக இந்த வீடியோவானது பார்த்தோம் அப்படின்னாக்கா கடகராசி அன்பர்களுக்கான வீடியோ. இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஆவணி மாத கிரகநிலை ஆராயும் போது இந்த ராசியின் குணாதிசயங்களை பற்றி நம்ம ஃபஸ்ட்டாக தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். முதலாவதாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கடகராசி என்பது தாய்மை உள்ளத்தை கொண்ட ஒரு நபர்களாக இருப்பாங்க. இலகிய மனப்பான்மை உடையவங்களாக இருப்பாங்க. மற்றவங்களுக்கு ஏதாவது ஒரு சில கஷ்டங்கள் நடந்தால் தன் வாழ்க்கையில் நடைபெற்ற மாதிரி இவங்க அதை நினச்சி ரொம்ப நாள் ஃபீல் பண்ணக்கூடிய ஒரு நபர்களாக இருந்துட்டு இருப்பாங்க. அப்போ இந்த சந்திரன் அப்படின்றது மனது காரகன் அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும், சந்திரன் அப்படின்றது பார்த்திங்கன்னா தாய்மை உள்ளத்தை குறிக்கக்கூடிய கிரகம் அப்படின்றனால எப்பொழுதுமே இவங்க வந்து தனக்குன்ற ஒரு சில விஷயங்களை தேடி வச்சுக்கிறதுல சிறப்பான ஒரு நபர்களாக இருப்பாங்க. அதே நேரத்தில் தாய்மை உள்ளனா இவங்களுக்கு நிகர் இவங்க தான் அப்படின்ற சொல்லக்கூடிய அமைப்புங்க. தனக்கு வேணும்னு ஆசைப்பட மாட்டாங்க. மண்ணை தன்னை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள், தாய் தன் பிள்ளையை எப்படி பாதுகாத்துக் கொள்வாங்களோ அதே போல் சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மக்கள்களையும் அதே போல் பாவித்து நடக்கக்கூடிய ஒரு நபர்கள் யாருன்னாக்கா இந்த கடகராசி அன்பர்களாக இருந்துட்டு இருப்பாங்கன்றீங்க. ஆனால் இப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த கால நிகழ்வுகள் அந்த அளவுக்கு சிறப்பான அமைப்புகளாக இல்லை. கடந்த கால அமைப்புகள் அப்படின்னாக்கா கடந்த ஒரு மூன்று வருட காலமே சிறப்பான அமைப்புகளாக இல்லைன்னு தான் சொல்லணும். மிகப்பெரிய சோதனைக்கான காலகட்டங்கள், வறுமைக்கான காலகட்டங்கள், கடனுக்கான காலகட்டங்கள், பொருளாதார ரீதியான தடைகள், குடும்ப ரீதியான பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், சட்ட சிக்கல்கள், கடன் தொந்தரவுகள் சந்திக்கக்கூடிய காலகட்டங்களாக உருவெடுத்திருக்கும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்கா இந்த கடகராசி அன்பர்களின் வாழ்க்கையில் ஏழரை சனி அஷ்டம சனி காலகட்டங்கள் நடந்ததுனால மன அழுத்தங்கள் பெரிய லெவலில் பாதிப்பை கொடுத்துருக்குன்றீங்க. மன ரீதியாக கூட குழப்பமடைந்த நபர்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் அப்படிப்பட்ட இந்த கடகராசி அன்பர்களுக்கு கடந்த கால வாழ்க்கையை எண்ணி பார்க்க வேண்டாம். கடந்த மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலிருந்து அஷ்டம சனி உங்களுக்கு விட்டு விலகிடுச்சு. இனிமேலுக்கு உங்களோட வாழ்க்கையில் ஏறுமுகத்துக்கான ஒரு காலகட்டம் தொடர ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி இந்த நேர காலங்களில் கிரக நிலைகளும் ஆடி மாதத்துக்கு பிறகு ராகு கேதுவின் பிடியிலிருந்து ஒவ்வொன்றா மீள போகுதுங்க. அப்போ இந்த கடகராசி என்பவர்களுக்கு தன்னோட ராசிநாதன் சொல்லக்கூடிய இந்த சந்திர பகவான் ராசிக்கு பதினோராம் இடத்தில் நல்ல வலிமை பெற்று உட்கார்ந்திருக்கார். சந்திரனார் மூன்றில் ஐந்தில் சுத்தைந்து பதினொன்றில் தனித்திருக்க மாடப்பா மந்திரங்கள் செய்வான் காலை மகத்தான வாதம் ஒரு வைத்தியமாம் கூரப்பா குடும்பம் அது விருத்தியாகும் குவளை எட்டில் எதிரிக்கு மார்பில் ஆணி அப்படின்ற மருத்துவத்துறையில் சாதனை படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களாக இந்த கடகராசியில் பிறந்த நபர்கள் இந்த நேரத்தில் இருப்பாங்க.
எதிரிகளை வெல்லக்கூடிய ஒரு நபர்களாக இருப்பாங்க. இந்த நேர காலங்களில் குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள் செய்யக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாகும். இந்த நேர காலங்களில் பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். கடன் பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாத காலகட்டம் உங்களுக்கு இருக்க போகுதுங்க. அதனால் நீங்கள் எதுவும் கவலை கொள்ள வேண்டாம். இந்த கடகராசி என்பவர்களுக்கு இந்த மாத காலகட்டங்கள் ஒரு சாதகமான ஒரு சூழல்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருந்துட்டுருக்கு. அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த கடகராசிக்கு நிரந்தரமான வேலை வாய்ப்பு இல்லாமல் தடுமாறிட்டு இருக்காங்க. எனக்குன்ற ஒரு நிர ஒரு மனிதனுக்கு அழகு நிரந்தரமான வேலை வாய்ப்பு. நிரந்தரமான வேலை வாய்ப்பே இல்லை அப்படின்னாக்கா இந்த மனிதனுக்கு அந்த அளவுக்கு சாத்தியமாக இருக்குமா அப்படின்னாக்கா கண்டிப்பாக கிடையாதுங்க. அப்போ நிரந்தரமான வேலைவாய்ப்பு இல்லாத நபர்களுக்கு பதினோராம் இடத்துல சந்திரன் இருக்கனால உங்களோட தகுதிக்கும் திறமையும் அறிந்து உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இந்த மாதம் உருவாக போகுது. அதனால் இந்த மாத காலகட்டம் வேலைவாய்ப்பு மிகுந்த காலகட்டங்கள், பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளை சந்திக்கக்கூடிய காலகட்டங்கள். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் ஊரை விட்டு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாட்டில் போய் வசிக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த நாட்டு குடியுரிமை வாங்கி அங்கேயே செட்டில்ட் ஆகக்கூடிய காலகட்டம் உருவாயிடுச்சுங்க. ஏன்னா உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல குரு சுக்கிரன் இணைந்து சுபகிரகங்கள் வீற்றிருக்கிறத பார்க்க முடியுது. அப்போ சு சுபகிரகம்னு சொல்லக்கூடிய இரண்டு கிரகமும் பன்னிரெண்டாம் இடத்தில் தொடர்பு வரதுனால வெளிநாடு வாழ்க்கை, வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு பேர் புகழ் கௌரவங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். வியாபாரத்துறையில் கமிஷன் பேசிஸில் வேலை செய்யக்கூடிய நபர்களுக்கு அதனால் லாபங்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் உருவாகும். அரசாங்கத்தினால் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு காலகட்டங்கள் உருவாக போகுதுங்க. அப்போ நான்காம் அதிபதி பன்னிரெண்டாம் இடத்துல சுபகிரகத்தோட தொடர்பு பெற்றதுனால வீடு மனை வாசல், வண்டி வாகன யோகங்கள் வாங்கக்கூடிய யோகங்களும், பழமையான வண்டி வாகனங்கள் விற்றுட்டு புதுமையான வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகமும் உருவாகுதுங்க. அப்போ இந்த மாத காலங்களில் குடும்பாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் குடும்பஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று கேதுவுடன் இணைந்து இருக்கிறதுனால தன பிரச்சனைகளுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய காலகட்டங்கள், தன பிரச்சனையிலேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள், பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுங்க. இப்போ பொருளாதாரத்திலேருந்து ஒரு சங்கட்டமான சூழலிருந்து பண வருவாய்கள் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமாக இந்த நேரம் வந்துட்டுருக்கு. அதே இந்த மாத காலகட்டமானது அந்த செப்டம்பர் மாதம், அதாவது ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து செப்டம்பர் ஆ பதினாறு தேதி கால காலகட்டம் வரலுமே ஆவணி மாத கிரக நிலைகள். அந்த செப்டம்பர் பத்து தேதியிலிருந்து செப்டம்பர் பதினாறு தேதி காலகட்டங்களில் சூரியன் கேது இணைவு ஏற்படக்கூடிய காலகட்டத்தில் பண வருவாய்கள் கொஞ்சம் தடை ஏற்படலாம். குடும்பத்தில் அவ்வப்போது மன நிம்மதிகள் குறைந்து போகலாம். கணவன் மனைவியிடையே ஒரு சில கருத்து வேறுபாடுகள் ஏற்படலாம். அப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணுன்ற விதிங்க. மற்ற விதத்தில் தோஷங்கள் கிடையாது. அடுத்த குடும்பாதிபதி குடும்பஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய காலகட்டத்தில் திருமணமாகாத நபர்களுக்கு திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேரும் தரிக்கக்கூடிய காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அப்போ திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகளும், குழந்தை பேர் இல்லாத நபர்களுக்கு குழந்தை பேரும் உருவாகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இந்த நேர காலங்களில் எடுக்கக்கூடிய முயற்சிகள் உங்களுக்கு சாதகம் வாய்ந்த மகிழ்ச்சியாகவே இருந்துட்டு இருக்கும். அப்போ அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த கல்வி ஸ்தானாதிபதி வித்தை ஸ்தானாதிபதினு சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் ராசிக்கு இரண்டாம் அதிபதியாக வருவார். அப்போ இந்த நேரத்தில் ஆட்சி பலம் பெறதுனால கல்வியில் கல்வி படிக்கக்கூடிய மாணவர் செல்வங்கள் கல்வியில் வளர்ச்சி அடைவாங்க.
பொருளாதார ரீதியாகவும் மன நிம்மதி மன சந்தோஷங்களும் ஏற்படக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த நேர காலகட்டத்தில் உங்கள் ராசிக்கு ஆறாம் அதிபதியான குரு பகவான் பன்னிரெண்டாம் இடத்துலேருந்து சொந்த வீட்டை பார்க்கறதுனால நோய் வம்பு வழக்குகள்லேருந்து மீண்டு வரக்கூடிய காலகட்டங்கள், கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமான சூழல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டங்கள், பொருளாதாரத்தில் ஒரு உயர்வடையக்கூடிய காலகட்டம் உருவாகும். அதே போல் ஆறாம் அதிபதியான சொந்த வீட்டை பார்க்கறதுனால அரசாங்க உத்தியோகம் உங்களை வீட்டின் வாயில் கதவை தட்டக்கூடிய காலகட்டம் உருவாகுதுங்க. அதனால் இந்த நேர காலங்களில் அரசாங்க வேலைகளுக்கு முயற்சி எடுக்கக்கூடிய நபர்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள், திருமணமாகாத நபர்கள் திருமண வாய்ப்புகள், குழந்தை பேர் இல்லாத நபர்கள் குழந்தை பேர் உருவாகிறது, குடும்பத்தில் ஒரு சுப நிகழ்வுகள், சுபகாரியங்கள், அழியா சொத்து சேர்க்கைகள், வீடுமனை வாசல் வாங்குவது, கட்டுவது, குடிபெயர்வது, குலதெய்வத்துக்கு செய்ய வேண்டிய சடங்குகள் செய்கிறது, இது மாதிரியான சுப நிகழ்வுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதேபோல் எட்டாம் இடத்துல ராகு இருக்கிறது அந்தளவு விசேஷம் கிடையாது. எட்டாம் இடமானது அடிவயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையை கொடுக்கும். அப்போ சாப்பாடு உணவுப் பொருட்களை மட்டும் அன்னை துரித உணவுகளை சாப்பிடக்கூடாது. அன்னைக்கு சமைச்சு அன்னைக்கு ச அன்னைக்கே சாப்பிடக்கூடிய உணவுகளாக இருக்கணும். ஸ்டாக் வச்சு சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்கள் கண்டிப்பாக பாக்கெட்டில் அடைக்கப்பட்ட உணவுகள்லாம் சேர்க்கக்கூடாது. அடிவயிறு சார்ந்த பிரச்சனைகள் வரலாம். அல்லது ஒரு சிலர் சாப்பிடாமலே இருந்து அல்சர் சம்மந்தப்பட்ட கம்ப்ளைண்ட் வரலாம். அதனால் இந்த நேர காலகட்டத்தில் சாப்பாடு விஷயத்தில் மட்டும் கவனமாக இருந்தீங்கன்னா போதுமானது. அடுத்தா பார்த்தோன்னாக்கா உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் இருக்கிறது தந்தை வழி சொத்து சுகத்தினால ஆதாயங்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. தந்தைக்கும் உங்களுக்கும் ஒரு சாதகமான சூழல்கள் ஏற்படக்கூடிய காலகட்டமாக இருக்குது. இப்போ தந்தை வழி சொத்துல ஏதோ பிரச்சனைகள் இருந்தால் இது இந்த நேர காலகட்டத்தில் கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து சந்திரன் பதினோராம் இடத்துல இருக்கிறனால நிறைந்த செல்வம் பெற்ற நபர்களாக இருப்பீங்க. என்னைக்கோ செய்த உதவிக்கு இந்த நேரத்தில் சன்மானம் கிடைக்கக்கூடிய காலகட்டங்கள் உருவாகுதுங்க. எதிரிகள் எல்லாம் வெல்லக்கூடிய காலகட்டங்கள். குரு சுக்கிரன் பன்னெண்டாம் இடத்துல திறந்ததுனால குடும்பத்தில் ஏதோ ஒரு சுப நிகழ்வுகள் நாலு பேர் அழைத்து விழுந்து படைத்து மன நிம்மதியை பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருந்துட்டு இருக்கு. அதனால இந்த ஆவணி மாத கிரகநிலையானது கஷ்டங்கள் நீங்கி வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக இருந்துட்டு இருக்கு. இந்த மாத காலகட்டத்தை சரியாக பயன்படுத்திங்கன்னா வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த மாத காலகட்டத்தில் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வம் எதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா பிரதோஷ காலகட்டத்தில் பிரதோ நந்தி நந்தி பகவானுக்கு ஒரு லிட்டர் பால் உள்ள ஒரு முழம் முல்லைப்பூ வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்வதன் விளைவாக இந்த மாத காலகட்டத்தில் பணம் பிரச்சனையிலிருந்து மீண்டு பொருளாதார அபிவிருத்திகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டம் உருவாகும். அதனால் இந்த மாத காலகட்டத்தில் எந்த விதத்தில் நீங்கள் முயற்சி எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாத காலகட்டமாக இருக்குது. முயற்சி எடுத்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி பெறுவீங்கள். நன்றி, வணக்கம்.